வணக்கம் நண்பர்களே. மழைக்காலம் எப்படி இருக்குன்னு கம்பர் வர்ணிக்கிற அழகே தனி. அந்த பாட்டு இதோ.
புள்ளிமால் வரை பொன் எனல் நோக்கி, வான் வெள்ளி வீழ் இடை வீழ்த்தெனத் தாரைகள், உள்ளி உள்ள எல்லாம் உவந்து ஈயும் அவ் வள்ளியோரின் வழங்கின-மேகமே.
இப்ப இதோட அர்த்தத்தை பார்ப்போம். புள்ளி மால் வரை பொன் எனல் நோக்கி, அதாவது புள்ளிகள் நிறைந்த பெரிய இமயமலை தங்கமலைன்னு எல்லாரும் சொல்றதாம். இத கம்பர் ஐயா பொன் எனல் நோக்கி இன்னும் நச்சுன்னு சொல்றார் பாருங்க. அடுத்து வான் வெள்ளி வீழ் இடை வீழ்த்தெனத் தாரைகள், வானத்திலிருந்து வெள்ளி நூல்களை தொங்க விட்ட மாதிரி மழைத்தாரைகள் கொட்டுதாம். அடடா, என்ன ஒரு கற்பனை! நேர்ல பார்க்குற மாதிரியே இருக்குல்ல. உள்ளி உள்ள எல்லாம் உவந்து ஈயும் அவ் வள்ளியோரின், இதாங்க ஹைலைட்டு. மனசுக்குள்ள நினைச்சதை கேட்ட உடனே அள்ளி கொடுக்கிற வள்ளல்கள் மாதிரி மேகங்கள் மழையை தாராளமா பொழியுதாம். உவந்து ஈயும் அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க, எவ்வளோ சந்தோஷமா மழையை கொட்டுதுன்னு கம்பர் சொல்றார். சும்மா இல்லைங்க, அவள்ளியோர்னு ஒரு கம்பீரத்தையும் சேர்க்கிறார். ஆக மொத்தத்துல இந்த பாட்டுல கம்பர் என்ன சொல்றாருன்னா, அந்த பிரம்மாண்டமான இமயமலையை பார்த்தா தங்கமலை மாதிரியே ஜொலிக்குதாம். அதை பார்த்ததும் வானத்திலிருந்து வெள்ளி இழைகளை இறக்கின மாதிரி மழை கொட்டுது. அதுவும் எப்படி மனசுல நினைச்சதை கொடுக்கிற வள்ளல்கள் மாதிரி மேகங்கள் தயங்காம மழையை பொழியுது. இதுல கம்பர் ஐயாவோட திறமை எங்க தெரியுது? சாதாரண மழை பெய்யறத ஒரு தங்க மலை மேல வெள்ளி இழைகளா இறங்குற மழைத்தாரைகளோட ஒப்பிடுறார் பாருங்க. அங்க நிக்கிறாரு கம்பர். அதுவும் வள்ளல்களோட உதாரணம் இருக்கே. அடடா, மேகத்துக்கே இவ்வளவு தாராள மனசான்னு நம்மளை நினைக்க வைக்கிறாரு. இந்த உவமை தற்குறிப்பேற்ற அணின்னு சொல்லுவாங்க. அதாவது இல்லாத ஒன்றை கற்பனையா ஏத்தி சொல்றது. ஆனா கம்பர் சொல்லியிருக்கிறத படிச்சா நாமளே அங்க போய் மழையில நனைகிற மாதிரி ஒரு உணர்வு வருது இல்லையா? அதுதாங்க கம்பரோட எழுத்துக்கு இருக்கிற சக்தி. கொஞ்சம் நக்கல் நையாண்டியோட சொல்லணும்னா, கம்பர் காலத்துல ரெயின் அலர்ட்லாம் கிடையாது போல. அதான் என்னங்க மழை பெய்யுது, வெள்ளி கொடியாட்டம் கொட்டுதுன்னு ஜாலியா பாட்டு எழுதிட்டாரு. மொத்தத்துல இந்த பாட்டு வெறும் மழையை பத்தின வர்ணனை மட்டும் இல்லை, கம்பரோட கற்பனை, உவமை, வார்த்தை விளையாட்டுன்னு எல்லாத்தையும் கலந்து கட்டி நம்ம கண்ணு முன்னாடி ஒரு அழகான ஓவியத்தையே வரைஞ்சு காட்டுது. கேட்டு ரசிச்சதுக்கு ரொம்ப நன்றி.